ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், அனைவருக்கும் வணக்கம். என்னடா இது மேலேருந்து கவர் வருதுன்னு பார்க்குறீங்களா? இப்போ பாருங்கள், ஒரு சூப்பரான மேட்ரு தான் கேரளா சமையல்லேருந்து வந்திருக்கு. இந்த அப்பளம் எதுக்கு வந்ததுன்னா, இந்த பொதிசோறுக்காக வந்திருக்கு. இங்கே பாருங்கள், பேப்பர் கூட கேரளா பேப்பர் தான். அவங்க ஊர்லேருந்து கேரளாலேருந்து இலை எடுத்துகிட்டு வந்து ஊருக்கு போயிருந்தாங்க. அங்கேருந்து இலை பறிச்சுட்டு வந்துட்டு அங்கேருந்து நியூஸ் பேப்பரையும் பேக் பண்ணிட்டு வந்துட்டாங்க போல இருக்கு. இது எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். கொட்டிடணும்னு பயமாக இருக்குது. பிரிக்கும் போதே நல்லா வாசனையாக இருக்குது. மீன் தான் இருக்கு. ஆ ம் இங்கே எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். அம்மா ஊட்டி விடுறேங்க. ஆ, ஒரு ஆம்லேட்டு, அப்புறம் இது பேர் ஏதோ சொல்லுவாங்க, சம்மங்கி, அப்புறம் மீன் வறுத்து வச்சுருக்காங்க. ஒரு பக்கம் பார்த்தீங்கன்னா வாழைக்காய் போல இருக்கு. இந்த பக்கம் பாருங்கள், கொஞ்சமாக ஊறுகாய் கூட வச்சுருக்காங்க. ஊறுகாய், சம்மங்கி, ஆம்லேட்டு, அப்பளம், வாழைக்காய், மீன். சாப்பிட்டு பார்க்கலாம் எப்படி இருக்குன்னு. கொஞ்சம் ஆம்லேட்டு, கொஞ்சம் மீன், கொஞ்சமாக வாழைக்காய். செம்ம டேஸ்ட்டாக இருக்குது உண்மையிலே. சூப்பராக இருக்குது அவங்க சொன்ன மாதிரியே.